மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் வயிற்றில் உள்ள கட்டியை அகற்ற வேண்டும் என்று கூறி வயிற்றை கிழித்து கட்டி பெரிதாக உள்ளதால் அறுவை சிகிச்சை செய்ய முடியாது என்று கூறி மேல் சிகிச்சைக்கு செல்லுமாறு கூறி தையல் போட்டு மகப்பேறு மருத்துவர் அனுப்பிவிட்டதாக குற்றம் சாட்டி பெண் பெற்றோருடன் வந்து மக்கள் குறைதீர் கூட்டத்தில் கதறல். மயிலாடுதுறை தூக்கணாங்குளம் தென்கரையைச் சேர்ந்த தமிழரசு என்பவர் அளித்த மனுவில் தனக்கு தீராத வயிற்றுவலி ஏற்பட்டதால் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் கடந்த நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி சிகிச்சைக்காக சென்றதாகவும் சிடி ஸ்கேன் செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறியதை அடுத்து ஸ்கேன் செய்து பார்த்தபோது சிறுநீரகத்திற்கு அருகில் கட்டி இருப்பதாகவும் அதனை ஆபரேஷன் செய்து அகற்றிவிடலாம் என்று கூறி மருந்து மாத்திரைகள் கொடுத்தனர். மருத்துவர் பரிந்துரையின் பேரில் டிசம்பர் நான்காம் தேதி அறுவை சிகிச்சை செய்வதாக கூறி தன்னை ஆபரேஷன் தியேட்டருக்கு அழைத்து சென்று தனது வயிற்றை கிழித்து பார்த்துவிட்டு கட்டி பெரிதாக உள்ளது, அதனால் தங்களால் கட்டியை எடுக்க முடியாது என்றும் ஜிப்மர் போன்ற பெரிய மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்கு செல்லுமாறு அறிவுறுத்தி தையல் போட்டு அனுப்பிவிட்டனர். இதனால் முன்பு இருந்ததை விட வயிற்று வலி அதிகமாகி மிகுந்த அவதிக்கு ஆளாகி வருவதாகவும் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் அலட்சியத்தோடு தன்னை முறையாக பரிசோதிக்காமல் வயிற்றை கிழித்துவிட்டு கட்டியை அகற்றாமல் விட்டதால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் மிகவும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த தன்னால் உரிய மேல் சிகிச்சை செய்து கொள்ள முடியாத நிலையில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெரிதும் பாதிப்படைந்துள்ளதாகவும் தனக்கு ஏற்பட்டது போன்று வேறு யாருக்கும் நடக்காமல் இருக்கும் வகையில் இதுகுறித்து உரிய விசாரணை செய்து சம்பந்தப்பட்ட மருத்துவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேலும் தனக்கு தொடர் சிகிச்சை அளிக்க உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மனுவை பெற்றுக்கொண்டு சுகாதாரத்துறை இணை இயக்குநரிடம் வழங்கி உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி உத்தரவிட்டார்.
போன மாசம் பன்னெண்டாம் தேதி ஜிஹெச்ல வந்து யூரினரி இன்ஃபெக்ஷனுக்காக அட்மிஷன் ஆனேன். அப்போ வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல நீர் கட்டி இருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணும், ஓப்பன் சர்ஜரி பண்ணும் அப்படின்னாங்க. அது ஸ்கேன் ரிப்போர்ட்ல லெஃப்ட் பக்கம் வயித்துல இருந்து மேல் வரைக்கும் நல்லா தெரியுது, அடிப்பகுதியில தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அதையும் தெளிவாதான் அதுல சொல்லியிருந்தோம். பிரபான்னு அவங்க ஜிஹெச் டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க, ஓப்பன் சர்ஜரி பண்ணிடலாம், அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் சரியா பார்க்காமலேயே ஜிஹெச்ல அட்மிஷன் ஒரு மாசம் வரைக்கும் அட்மிஷன்ல இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக்குன்ட்டுன்னு ஒரு தடவை ஆப்ரேஷனை கேன்சல் பண்ணிட்டாங்க. திரும்ப புதன்கிழமை செஞ்சாங்க. பதினாலாம் தேதி புதன்கிழமைக்கு செஞ்சாங்க ஆப்ரேஷன். நாலு சாரி நாலாம் தேதி புதன்கிழமைக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்ப வந்துட்டு ஓபன் பண்ணி பார்த்துட்டு இது வந்து யூரின் டியூப்ல ஒட்டி இருக்கு, குடல்ல ஒட்டி இருக்கு, என்னால பண்ணவே முடியாது. ஓபன் பண்ணிக்கிட்டே என்கிட்டயே சொல்றாங்க, இது உங்க வீட்டுல சொல்லிடுங்க, இது என்னால இந்த ஆப்ரேஷன் பண்ண முடியாது, நீங்க வெளியில எங்கேயாவது தான் பண்ணும், எம்எஸ் டாக்டர் தான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓப்பன் பண்ணிட்டு திரும்ப உடனே இன்னொரு எம்எஸ் டாக்டர் கால் பண்ணி கேக்குறாங்க, பிளட் லாஸ் ஆகுறதுக்குள்ளாட்டியும் தையல் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு மாதிரி ஹார்ட் பீட் எல்லாம் லோவாகி நெஞ்செல்லாம் படபடப்பாயிடுச்சு. அதுக்கப்புறமா திரும்ப வார்டுல போட்ட பிறகு மறுநாள் சாயந்தரம் எனக்கு அவங்க போட்ட ஊசி ஒத்துக்கல, ஒத்துக்காம முகமெல்லாம் அலர்ஜி ஆயிடுச்சு, தண்டிச்சு தண்டிச்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் போய் சொல்றேன், இது உனக்கு இன்னும் என்னதான் நாங்க ட்ரீட்மெண்ட் பண்றது, எந்த ஊசியும் ஒத்துக்கலன்னா நாங்க என்ன பண்றது, போய் நாட்டு மருந்து சாப்பிடணும். ரொம்ப கேவலமா நடத்துறாங்க. மயிலாடுதுறை தூக்குனாங்குளம் தென்கரைங்க சார். மயிலா மயிலாடுதுறையில தான் இருக்கோம். கலெக்டரை பார்த்து மனு கொடுக்கலான்னு வந்திருக்காங்க சார். இதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு எனக்கு நடந்த மாதிரி வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. சரியா அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்க்காம ஓபன் பண்ணி தையலை போட்டிருக்காங்க. ஆபரேஷனே பண்ணாம தையல் போட்டிருக்காங்க. பிரபா, இது வந்து மகப்பேறு மருத்துவர். அவங்க ஒரு நம்பிக்கையா தாங்க சார் போறது. அது வந்து இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இன்னொரு ஸ்கேன் எடுங்க, தெளிவா பாக்கலாம், எம்ஆர்ஐ ஸ்கேனோ இல்ல வெளியில எம்எஸ் டாக்டரோ நீங்க பாருங்கன்னு எங்களுக்கு ஒரு இது முடிவு கொடுத்திருந்தா நாங்க பாத்துருந்துப்போம். வெளியில திரும்ப ஓபன் பண்ணிட்டு திரும்ப அந்த ஆபரேஷன் பண்ணணும்னாலே இப்ப எனக்கு பயமா இருக்கு. அது ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். கலெக்டருக்கு பார்த்து மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
செருப்பு தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்ல. ஆபரேஷனுக்கு டாக்டர் கிட்ட போறோம். ஒரு மாசம் பெட்ல வச்சிருக்கிறாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுங்கிறாங்க, எடுத்துருவாங்கிறாங்க. எல்லா பரிசோதனையும் பண்றாங்க. எல்லா பரிசோதனையும் பண்ணி எல்லாம் சரியா இருக்கு, ஆபரேஷன் பண்ணிடலாம் அந்த ஆபரேஷனுக்கு ஒரு டேட்டு கொடுக்குறாங்க. அந்த டேட்ல என்ன ஆகுதுன்னு கேட்டுக்கிட்டா இனிமெல்லாம் கொடுத்து உனக்கு இன்னைக்கு ஆபரேஷன் இல்லை, இன்னும் ஒரு வாரம் ஆகும், டாக்டர் எல்லாம் ஸ்ட்ரைக்ல இருக்கும்ங்கிறாங்க. டாக்டர் ஸ்ட்ரைக்ல இருக்கிறேன்னு சொன்னதுக்கு பிறகு அப்புறம் அதோட அதை நிப்பாட்டியாச்சு. அடுத்த வாரம் ஆபரேஷன் பண்றாங்க. ஆபரேஷன் பண்றதுக்கு இனிமெல்லாம் கொடுத்து தேட்டருக்கு அழைச்சிட்டு போறாங்க. தேட்டருக்கு அழைச்சிட்டு போய் ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டே அந்த பொண்ணுகிட்டே சொல்றாங்க, உனக்கு என்னால செய்ய முடியாது இந்த ஆபரேஷன், கட்டி பெருசா இருக்கு, ஒட்டிக்கிட்டு இருக்கு, நீ வேற டாக்டர்கிட்ட தான் போய் செஞ்சுக்கணும் அந்த அந்த பொண்ணுகிட்ட சொல்றதுக்கு பல்சே குறைதான். அந்த அளவுக்கு ஒரு அஜாக்கிரதையா மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி வேற யாருக்கும் நடக்கவும் கூடாது. இந்த மாதிரி டாக்டர் துறை ரீதியா அவங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். அடுத்தது என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த பொண்ணை அவங்களுடைய இன்சார்ஜிலேயே ஒரு நல்ல மருத்துவமனையில வச்சு திருப்பி ஆபரேஷன் பண்ணி அதோட உயிரை காப்பாற்றணும். இதுதாங்க.
கேவலமாவே நடத்துறாங்க சார், ரொம்ப ராங்கா பேசுறாங்க.
என்கிட்ட வந்து சொல்றாங்க, வெளியில வந்து என்கிட்ட வந்து சொல்றாங்க, ஆப்ரேஷன் உங்க பொண்ணுக்கு பண்ண முடியாது, நீங்க வேற டாக்டர் தான் பாக்கணும்னு. இது முன்னாடி எங்கள்கிட்ட சொல்லல.
ரொம்ப க- கஷ்டமா இருக்கு எங்களுக்கு. அநியாயம் நடக்கு. நிகழ்ச்சியே கிடையாது. எல்லாரையும் திட்டுறது.